வணக்கம் நண்பர்களே, இது classic cars gobi. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ ஒரு 70 ஜீப் ஸ்டாக் இருக்குது. அதில் ஒரு 10 வண்டி ஹைலைட்டான வண்டி மட்டும் நம்ம இப்போ காமிக்கிறோம். நம்ம கடை இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபி டு ஈரோடு மெயின் ரோட்டில் கரட்டூர் ஆர்ச்சிலிருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தள்ளி இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யமஹா ஷோரூம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஷோரூம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜீப்ஸ் தான், ஜீப்பை தவிர எதுவும் இல்லை. அது போக Vintage cars இருக்குது, அம்பாசிடர், கான்டாஸா, ஃபியட். இது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 94 540. இது வண்டி பார்த்தீங்கன்னா full and full front suspension பண்ணியிருக்கிறோம். டிஐ டர்போ இன்ஜின்னு, புது பாடி செல்லு, கம்ப்ளீட்டாக வண்டி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டி வந்து 3,90,000 கொடுக்கலாம். 5 வீலுமே off road disc, full button tyres. இந்த வண்டியிலேருந்து ஒரு வேலையில் நீங்கள் ஒரு புது 540 டிஐயில் தார் எடுத்தால் என்ன இருக்குமோ அதை விட ரொம்ப சொகுசாக இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து காயில், பொலிரோக்கு வர காயில் சஸ்பென்ஷன் வந்து நம்ம ஆல்டர் பண்ணியிருக்கோம் இந்த வண்டியில். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திர தார், 10,000 kilometre company proper service record, 2018 single owner வண்டி. இந்த வண்டி 10.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி வந்து ஹார்ட் டாப்பு எல்லாமே போட்டிருக்கு. வண்டி பக்காவாக இருக்குது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியான வண்டி. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடாதீங்க, 6 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க, காலைல 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நாங்கள் ஃபோன் எடுக்க மாட்டோம். வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுவோம். classic cars கோபிங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து 89 540 வண்டி பார்த்தீங்கன்னா turbo engine, front disc brake, 5 wheel alloy wheel, full button டயரோடு இருக்குது. வண்டி வந்து ஹார்ட் டாப் பண்ணியிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனில் 3,80,000 கொடுக்கலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வணக்கம், classic cars gobi. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஜிப்சி 2018, 31 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. லைஃப் டேக்ஸு, டீசல் வண்டி, G1 Isuzu, 4 wheel drive, power steering, sunroof எல்லாமே இருக்குது. இந்த வண்டி வந்து 5,20,000 ரூபாய்க்கு தரலாம். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 91 டீசல் டாஸு, 2030 வரைக்கும் எஃப்சி, ரீஎஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. இது G1 Isuzu engine, bucket seat, AC, power steering எல்லாமே இருக்குது. இந்த வண்டி வந்து 3,60,000 ரூபாய்க்கு தரலாம். இந்த ஜிப்சி பண்ணி பெட்ரோல் ஜிப்சி 94 மாடல் 2,40,000 ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி வந்து கேஸ்லேயும் இருக்குது, பெட்ரோல்லையும் இருக்குது. ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இது வந்து மார்ஷல் டிஐ இன்ஜினில் 2 வீல் டிரைவு, நல்ல ஒரிஜினல் பெயிண்டே இருக்கும் பாடி. இந்த வண்டி வந்து 2,40,000 ரூபாய்க்கு தரலாம். பேப்பர் கரண்ட்டில் கிடையாது இந்த வண்டி. வணக்கம் நண்பர்களே, classic cars gobi. இது வந்து வண்டி வந்து கமாண்டரு, 5 டோர் கமாண்டரு. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, பக்காவான வண்டி. பார்த்தா சீட் கவர் எல்லாமே ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஃபைனலாக. இது பொலிரோ இன்வேடரு. பொலிரோ இன்வேடர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான வண்டி. அதில் வந்து இது வந்து 5 வருஷம் பேப்பர் கரண்ட். இந்த வண்டி வந்து 3,85,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். டிஐ டர்போ இன்ஜின். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2003 பொலிரோ கட்டு டைப் வண்டி, டிஐ டர்போ இன்ஜின். இது ஹில்ஸ் ஓட்டுறவங்களுக்கு அருமையான வண்டி.
இந்த வண்டி வந்து 2,60,000 தரலாம். ரொம்ப குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். இன்ஜின் மெக்கானிக்ஸ் 100% இருக்கும். வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. இந்த வண்டி வந்து CJ 500, சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்டெப்னி வர டைப், ரொம்ப ஓல்டு மாடல் வண்டி, விண்டேஜ் கலெக்ஷன் வண்டி, ரொம்ப குவாலிட்டியான வண்டி. பாடி லைன்லாம் 100% இருக்கும். மெக்கானிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வந்து 2,10,000 ரூபாய்க்கு தரலாம். வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு நல்ல கலெக்ஷனான ஒரு Fiat Padmini, pin to pin restore பண்ண வண்டி. இந்த வண்டி வந்து பேப்பர் கரண்ட் இல்லை, 94 மாடலு. கஸ்டமர் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுப்பாரு. இன்னும் ஆஃபர் நம்மளுக்கு கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி வேணுன்னா நீங்கள் வாங்க, எடுத்துக்கலாம். பாருங்க, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கு. இந்த வண்டி ரேட்டு தான் நம்மளுக்கு இன்னும் அவங்க கரெக்டாக நம்மக்கிட்ட சொல்லலை. இன்றைக்கி தான் வண்டி வந்திருக்கு, வீடியோ போட்டிருக்கோம். ஆஃபர் நான் வந்து நான் வாங்கி சொல்கிறேன். கால் ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1942 வில்லிஸு. நம்ம புது பாடி செல் இருக்குது, பேப்பர் கையில் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இன்ஜின் கியர் பாக்ஸ் நம்ம போடல. கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம 4 வீலர் 2 வீலர் போட்டு கொடுத்துடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் கிடைக்கும் இந்த வண்டி. வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வில்லிஸு. இது வந்து 1964 மாடலு, பேப்பர் கரண்ட்டில் கிடையாது. இப்போ இன்ஜின் வந்து சோக்கப் டிஐ போட்டிருக்காங்க. இது வந்து 280க்கு தரல. ஐடியா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், அது கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுற அவாய்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Willys, original Willys, 1964 model, life tax பண்ணியிருக்கு, ஃபேன்சி நம்பரு, 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4.25 லட்ச ரூபாய்க்கு தான் தர முடியும். ஏன்னா அந்த வண்டியில் அவ்வளோ ஒர்த்து இருக்குது. Paper current, original fancy number, fancy number, ரொம்ப குவாலிட்டியான வண்டி. ஒரு வில்லிஸ் ஜீப் நீங்கள் வீட்டில் நிறுத்தணும், ஒரு ராயல்ட்டியான இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரிஜினல் வில்லிஸ் ஜீப் வேணால் நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. இப்போ நான் பார்க்குறது CJ 500. இந்த வண்டி வந்து 4 வீல் டிரைவு, 96 மாடலு. இது வந்து 2,80,000 கொடுக்கலாம். பக்கா 4 வீலு, MDI engine இது. வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. ஒரு கம்மி பட்ஜெட்டில் 4 வீல் டிரைவ் வேணும், ஒரு ஜீப் வேணும்னா நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். இது வந்து 1,95,000 ரூபாய்க்கு தரலாம். பேப்பர் கரண்ட்ல இருக்குது. CJ 500 இது. வணக்கம் நண்பர்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 6 கீரு. இந்த வண்டி நம்ம பெயிண்ட் ஷோ டிங்கரிங் எல்லாம் பண்ணியாச்சு. இன்னும் ஃபிட்டிங்ஸ் மட்டும் மாட்டணும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து 2009 turbo engine, gear box, 2 wheel drive தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3,25,000 கொடுக்கலாம். இது கமாண்டருங்க, Commander DI engine, choke up DI engine, Commander 4 wheel. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனர், பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய்க்கு தரலாம். 4 வீலில் பெரிய வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரஸ்ட் மாடலு, மார்ஷல் டிஐம்பாங்க. 4 வீலு, கீ ஆஃப் டிஐ இது. இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான வண்டி. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், புது பவர் ஸ்டேரிங் கிட் போட்டிருக்கு. ராணா பவர் ஸ்டேரிங் மோர் தென் 72,000 வருது இந்த கிட்டு. கம்ப்ளீட் புதுசு வண்டி, பின் டு பின் வேலை பார்த்த வண்டி. இந்த வண்டி வந்து 4,30,000 தான் தர முடியும். அந்தளவுக்கு குவாலிட்டி. 4 டயர் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. பேப்பர் எல்லாமே கரண்ட் லைவ்ல இருக்குது. Classic cars கோபிங்க. இப்போ நம்ம வந்து 2 ஃபியட் இருக்குது. அப்பளே ஒரு ஃபியட் பார்த்தா மொத்தம் 3 ஃபியட் இருக்குது. எல்லாமே பின் டு பின் வேலை பார்த்தோம். இந்த வண்டியில் ஃபிட்டிங்ஸ் மாட்டாமல் இருக்குது. ஃபிட்டிங்ஸ் மாட்டி 1,30,000 ரூபாய்க்கு நம்ம தரலாம். பேப்பர் கரண்ட் கிடையாது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபியட் கார் வேணும், நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுங்க. 2 வண்டி நல்ல வண்டி இருக்குது. ஒரு 3 ஓனர் வண்டி, பேப்பர் கரண்ட்டில் ஒன்று ஃபிட்டிங்ஸ் மாட்டாமல் இருக்குது. பட் டிங்கரிங்கு பேட்ச் ஒர்க்கு எல்லாமே பண்ணி பெயிண்டிங் ஒரு ஷோ பண்ணியாச்சு.
இந்த வண்டி வெரி ஃபைனில் 1,30,000 ரூபாய்க்கு தரலாம். பேப்பர் கரண்ட்டே இல்லை. Classic cars gobichettipalayam. இப்போ வந்து நம்ம வந்து அம்பாசிடர் பார்க்க நம்மகிட்ட மொத்தம் 7 அம்பாசிடர் இருக்குது. அதில் பற்றி பார்த்தீங்கன்னா இது மார்க் 4, ஒரிஜினல் மார்க் 4, இது மார்க் 2 எம்சியில். ஆனால் இதனுடைய கிரில் எல்லாம் ஆல்டர் பண்ணிட்டாங்க. பட் இன்ஜின் வந்து இசூஸ் இன்ஜின் கியர் பாக்ஸ் இருக்குது. இசூஸ் இன்ஜின் கிடையாது, மெட்டடோர் இன்ஜின் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு இதில் இருக்குது. இது வந்து நம்ம சேல் பண்ணியாச்சு. இது வந்து 2005, இது 2007, இது பேப்பர் கரண்ட் இருக்குது. இந்த வண்டி வந்து இன்னும் நம்ம வேலை ஃபினிஷ் பண்ணல, ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட அம்பாசிடர் வந்து 1 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கேரேஜில் 2 வண்டி இருக்குது. அது போக வெளியே 2 வண்டி வேலையாகிட்டு இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க, ஆஃபீஸ் வாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். வின்டேஜ் வண்டி எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சேலுக்கு இருந்தாலும் கொடுங்க, நல்ல விலைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் விற்று தரோம். அதே மாதிரி வின்டேஜ் வண்டியினுடைய ஜாமான் எது இருந்தாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, Classic cars gobi. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப rare model Hindustan trucker jeep. ஒரு ஜீப் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸில் ஜீப் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது பேர் ஹிந்துஸ்தான் ட்ரக்கரு. ஆனால் வந்து இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா Isuzu engine, power steering, disc brake பண்ணி வச்சுருக்கோம். இந்த வண்டி ரொம்ப குவாலிட்டி வண்டி, பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து 2,25,000 ரூபாய்க்கு தான் கொடுக்க முடியும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்தாச்சு, மெக்கானிக்கலாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒரே கையில் நீங்கள் ஒரு சுண்டு வரல வால்வோ பஸ்ஸை திருப்புற மாதிரி இந்த வண்டியை திருப்பலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஓப்பனில் இருக்கும். எங்கேயாச்சும் லாங் ட்ரைவ் பண்ணுறா ரொம்ப காத்தோட்டமாக ஃப்ரீயாக போகலாம். ரெண்டாவது இதனுடைய ஸ்பேர்ஸ் எல்லாமே அம்பாசிடர் ஸ்பேர்ஸ் தான். புதுசாலாம் வேறு எதுக்குன்னு ஸ்பேர்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே அம்பாசிடர் ஸ்பேர்ஸ் தான். ஒரு 10 பேர் போகணும், 15 பேர் போகணும், அந்த வண்டி தாராளமாக நீங்கள் இதில் போகலாம். இந்த வண்டி வழியில் எங்கேயுமே நிற்காது. அந்த வண்டி ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. மார்க்கெட்டில் வந்து இந்த ஹிந்துஸ்தான் ட்ரக்கர் ஜீப் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டு. ஒரு காலத்தில் நிறைய அந்த வண்டி ஓடிட்டு இருந்தது. 95% வண்டி வந்து உடச்சிட்டாங்க. ரொம்ப குறிப்பிட்ட வண்டிகள் மட்டும்தான் இருக்குது. அதில் நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குது. இந்த வண்டி சேல் தான். ஐடியாக்குன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோஸ் தர்றேன். கண்டிப்பாக நான் இந்த வண்டியை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் மணிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும். என்ன காரணம், இந்த வண்டியில் இசூஸ் இன்ஜின் செலவே கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா பண்ணியிருக்கு இந்த வண்டி. வணக்கம் நண்பர்களே, கிளாசிக் கார்ஸில் இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஜீப் பார்க்க போகிறோம். இது வந்து 1942 வேர்ல்டு வார் 2ல வந்து ஃபோர்டு GPWங்க. இது வில்லிஸ் கிடையாது, இது ஃபோர்டு. ரொம்ப ரேர் மாடல் வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா டீசல் என்டாஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பேப்பர் வந்து கரண்ட்டில் இருக்குது. Single lever, 4 wheel drive, disc brake, open nickel. இந்த வண்டி ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. 90% புது பாடிங்க.
நீங்கள் எப்படி பேசுவீங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர்டு GPW. இது வந்து ஃபோர்டு கம்பெனியில் வந்து ரொம்ப கம்மியான தயாரிப்பு தான் வந்தது. வில்லிஸ் தான் நிறையா வந்தது. டிமாண்டான வண்டி. ஃபுல்லாமே ஒயரிங் எல்லாமே கம்ப்ளீட் ரீஸ்டோர் பண்ணியாச்சு. பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. ஆக்சுவலாக லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் தான் வரும். நம்ம ரைட் ஹேண்ட் டிரைவ் தான் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் நம்ம கரெக்டாக ஓட்ட முடியாது. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் கொடுத்துருக்குறோம். 5 டயரும் புது டயரு, 5 டயர் மிலிட்ரி டிஸ்க்குங்க.
ஃபோர் வீல் பக்கா ஒர்க்கிங்கு, ஃபுல் புது பாடி, புது பெயிண்ட்டு, ஒரிஜினல் சேசிஸுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 லேக்ஸுக்கு கொடுக்கலாம். கம்மியாக கொடுக்க முடியாது. ஏன்னா பேப்பர் ஒர்க்கே நம்ம ஊருப்பட்ட காசு செலவு பண்ணிட்டோம். பேப்பர் கரண்ட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஐடியா இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வண்டி கால் பண்ண வேண்டாம் யாருமே, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மகிட்ட இது மாதிரி 5 வண்டி இருக்குது. 2 ஃபோர்டு ஜிபிடபிள்யூ இருக்குது, 3 வில்லிஸ் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அதை போடலாம்.